Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி Andhra style tomato pappu எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். 100 கிராம் துவரம் பருப்பை நல்லா அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு தண்ணி இல்லாமல் வச்சுருக்கிறேன். பெருங்காயம் ஒரு கட்டு துண்டு, 5 பச்சை மிளகா, 4 பல் பூண்டு, கொஞ்சமாக ஜீரகம் அரை ஸ்பூன், தண்ணி 2 டம்ளர் விட்டு நல்லா ஒரு 4 விசில் விட்டு வேக விடணும். கொஞ்சமாக எண்ணெய், பருப்பு வேக. ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் கட் பண்ணி போட்டு குக்கரை மூடி 4 விசில் விட்டு நல்லா பருப்பு நல்லா வேக விடணும். பருப்பு நல்லா 4 விசில் விட்டு பருப்பு, ஒரு தக்காளி, 4 பச்சை மிளகாய், 4 பல் பூண்டு, ஜீரகம், பெருங்காயம் போட்டு நல்லா வேக வச்சு பருப்பு நல்லா வெந்துடுது. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், நல்லா ஒரு கரண்டி ஒரு மத்தால நல்லா மசிச்சுட்டு பருப்பு நல்லா மசிச்சாச்சு. நான் ஒரு 4-5 சின்ன வெங்காயமும் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை போடணும். மீடியம் சைஸ் தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடணும்.
பருப்பை வச்சு தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை ஊற்றி நல்லா தக்காளியும் வெங்காயம் வேக விடணும், கொதிக்க விடணும். நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். தக்காளியும் வெங்காயமும் நல்லா பருப்புக்குள்ளே வேகணும். தக்காளி வெங்காயம் போட்டு பருப்பு நல்லா வெந்துருச்சு. 1/4 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 4 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா உரக்க சின்ன உரலில் போட்டு இடித்து வச்சுருக்கிறேன். பருப்புக்கு தேவையான தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு, நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன், உங்களுக்கு என்ன எண்ணெய் தேவையோ அதை விட்டுருக்கேன். ஜீரகமும் கடுகும் தாளிச்சிருக்கேன். தனி மிளகாத்தூள், பூண்டு, ஜீரகம், கருவேப்பிலை இடித்து வச்சுருக்கேன். இதே இதில் போட்டு லைட்டாக ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு கொதிச்சு இருக்க குழம்பு போடணும். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கடைசியாக லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவு நெய், நல்லா சூப்பரான Andhra style tomato pappu ready ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை.
Andhra style tomato pappu இது சாதத்தோட, சூடான சாதத்தோடு போட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். இட்லி, தோசை இதோடு வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.